நாங்க அந்த 14 வருஷமா எவ்வளவு கஷ்டப்பட்டோம் ஐயா. காத்து மழை இடி போன எல்லாத்துலயும் அடிபட்டோம் ஐயா. எங்களுடைய பாவத்தை அவங்க கொட்டுறாங்களா? அவங்க என்ன நல்லா இருப்பாங்களா ஐயா?
ஆமா, அழாதீங்க, அழக்கூடாது, அழ.
மனசு கஷ்டமாகுது ஐயா.
பையன் பாரு, இந்த பையன் இந்த கையோட வந்து 7 நாளா உட்காந்துக்கிறான்.
ஆமா, புரியுது புரியுதுமா.
7 நாளா உட்காந்துக்கிறான். வேலை குடும்பமே இல்ல, அவங்க பொண்டாட்டி
ப்ளீச்சிங் பவுடர் போட்டு போட்டு என் கை இப்படி ஆயிடுச்சு.
இன்னைக்கு இல்ல
எல்லாம் இருக்குது.
ஆனா எங்களுக்கு யாரை காப்பாத்துக்க ஒரு நிதி இல்லையே, யாரை நம்புறது தெரியலையே, பயமா இருக்குதுங்க.
அம்மா
கண்ணுல தண்ணி இல்லை, ரத்தம் வருது எங்களுக்கு.
நல்லா புரியுது. எங்க அண்ணன் இருந்திருந்தா முதல் நாளே.
அண்ணன் கண்டிப்பா வந்து எங்களுக்கு நல்லது பண்ணுவாரு நாங்க நம்புறோம்.
ஆமா
கண்டிப்பா அவர் முயற்சியால எங்களுக்கு நல்லது கண்டிப்பா நடக்கும்.
அதனால இங்க உட்காந்துக்கிறோம். நாங்க உட்காந்து காத்துனுக்குறோம்.
அண்ணன் இவ்வளவு பண்றாரு, துப்புரவு பணியாளருக்கு கண்டிப்பா நல்லதே பண்ணி கொடுப்பாரு.
நாங்க காத்துன்னு இருக்கிறோம்.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தோட நாங்க கண்டிப்பா 11ஆம் தேதி போய் எங்க வேலையில ஜாயின் பண்ணுவோன்ற
ஆமா,
ஜாயின் பண்றோம்.
நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு.
அதான்
நாங்க போய் நாங்க தான் சுத்தம் பண்ணுவோம் எங்க ஏரியாங்களை.
எங்க
உறுதி உறுதி உறுதி.
ஆமா, நாங்க தான் சுத்தம் பண்ணுவோம்.
ஏரியாவை நாங்க சுத்தம் பண்ணி கொடுப்போம், எத்தனை நாள் குப்பையா இருந்தாலும்.
கட்சி கிடையாது.
அண்ணனை பத்தி எல்லாம் எந்த குறையெல்லாம் நான் சொல்லலைண்ணா.
ஆமா ஆமா.
அண்ணனை பத்தி எங்களுக்கு தெரியும். அவரை பத்தி நாங்க எந்த குறையும் சொல்லல. அவர் சொன்னா அவர் செய்யறவர் தான் அவரு. அது எந்த போராட்டம் வந்தாலும் இது சீக்கிரமா இதை முடிச்சு கொடுங்கன்னு தான் எங்களை கேட்க.
தமிழர் சீமான் என்னை வந்து அனுப்பியிருக்காங்க. அண்ணன் வந்து தொடர்ச்சியா வெளியூர்கள்ல போராட்டங்கள் தொடர்ந்து எடுத்துட்டு இருக்காரு. நீங்க இணையதளங்கள்ல டிவில எல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. 9ஆம் தேதி இரவு தான் சென்னைக்கு வர்றாங்க. 10ஆம் தேதி காலையில 10 மணிக்கு நம்ம துறைமுகம் கலெக்டர் ஆபீஸுக்கு பக்கத்துல வந்து இந்த தூய்மை பணியாளர்களை தனியார் மயமாக்குவதை கண்டித்தும், தூய்மை 12 ஆண்டுகளுக்கு மேலாக 15 ஆண்டு வரைக்கும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த தூய்மை பணியாளர்களை நிரந்தரப்படுத்தணும் அப்படின்னு அரசுக்கு கோரிக்கை வைத்தோம். அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்காரு. அந்த ஆர்ப்பாட்டத்துல நீங்க எல்லாரும் வந்து கலந்துக்கணும். உங்களுடைய கோரிக்கைகளை, உங்களுடைய கருத்துக்களை அந்த மேடையில பேசுறதுக்கு நீங்க வந்து அதை பயன்படுத்திக்கணும். நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுல உங்களுக்கே தெரியும், தொடர்ச்சியா தூய்மை பணியாளர்கள் பாதிக்கப்படுகிற போதெல்லாம் நாங்கள் உங்களோட நின்று இருக்கிறோம். நாங்க முடிவு தெரிகிற வரைக்கும் நாங்க இல்லம்மா,
இங்க இருந்து நாங்க போக மாட்டோம். இங்க இருந்து நாங்க நவர மாட்டோம்.
இல்ல, இங்க இருந்து நவர சொல்லலைங்கய்யா.
இல்ல, முக்கியமான ஒரு 4-5 பேர்
நீங்க இங்க இருந்து வாங்க, நடந்து இங்க இருந்து கடந்து வந்துருங்கன்னு சொல்லலாமா? உங்களுடைய கோரிக்கையை, ஆமா, உங்களுடைய கோரிக்கையை எங்களுடைய கண்டன ஆர்ப்பாட்ட மேடையில் முன்வைப்பதற்கு ஆட்கள் வாங்க.
சார்பாக உங்களோட
முக்கியமானவங்க ஒரு 4-5 பேர்.
நாங்க எல்லாம் எல்லாம்
ஆமா, ஒண்ணு என்னன்னா, அம்மா ஒரு நிமிஷம் ஒரு ஒரு ஆளா கேள்வி கேளுங்க.
போக மாட்டோம், போக மாட்டோம்.
அம்மா என்னம்மா?
7 நாள் எந்த முடிவு
7 நாளா ஒரு நிமிஷமா
இல்ல இல்லம்மா, ஒரு ஆள் வந்து பேசுங்க.
ஒரு ஆள் வந்து கேளுங்க, ஒரு ஆள் வந்து கேளுங்க. எல்லாரும்
அம்மா, 7 நாட்களா இங்க இருக்கிறது யாரு?
மேயர் பிரியா
மேயர் இருக்காங்க. மேயர், மதிப்புக்குரிய மேயர் பிரியா அவர்களுக்கு நீங்க 7 நாளா இருக்கிறது தெரியாதா?
தெரியும்னா தெரிஞ்சு வரலையே.
தெரியும்ல? நீங்க சென்னை நகரத்துல ஒரு மிகப்பெரிய கோலோச்சிட்டு இருக்கிற மினிஸ்டர் யாரு? சேகர் பாபு.
சேகர் பாபு
சேகர் பாபு அவர்களுக்கு இங்க நீங்க இருக்கிறது தெரியாதா?
தெரியும்,
மாநில முதலமைச்சர் மதிப்புக்குரிய மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா?
அவருக்கும் தெரியும், தெரியும்,
மாநிலத்தினுடைய துணை முதல் அமைச்சர், அவங்க 2 பேரோட ஜோன் தானே நீங்க?
தெரியும். ஆமா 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 ஆமா.
ஜோன் 5 ஜோன் 6 தானே? அப்ப 7 நாளா அவங்க வரல அப்படிங்கும் போது நாம் தமிழர் கட்சி உங்களுக்காக கடைசி வரைக்கும் நிக்கும். புரியுதுங்களா?
நிப்பீங்கண்ணா. 7 நாள் ஆகுதுண்ணா எங்க குடும்பத்தை விட்டு நாங்க அப்படியே அப்படியே வந்து உட்காந்துதான்.
நாங்க
இன்னும் நான் போய்க்கினா இருந்தா எப்படிண்ணா?
இல்லம்மா, அதுக்கு வந்து அது
இன்னும் 4 போய்க்கினா இருந்தா எப்படி? என் பொண்ணு கல்யாணம் வச்சுக்கிறேண்ணா, என் பொண்ணு கல்யாணம் வச்சுக்கிறேன். இன்னும் நான் யாருக்கும் நோட்டீஸ் வைக்கல, நான் எதுவுமே எடுக்கலண்ணா.
புரியுது.
உட்காந்துக்கிறேன், என் வேலையை போயிடுச்சு. நான் யாருக்கிட்ட கடன் வாங்குவேன்?
நாங்க ஒரு கண்டன, எங்க கட்சி இருங்க, எங்க கட்சி 10ஆம் தேதி ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துது இல்ல, அதன் பிறகு என்ன நடக்குதுன்னு பாருங்க.
நான் எப்படி செய்ய முடியும் சொல்லுண்ணா. ஆமாண்ணா, சரி.
அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பாருங்கம்மா.
இதுக்கு ஒரு முடிவு நீங்க தீர்வு பண்ணிட்டாலும் நாங்க எல்லாருமே நாங்க சேர்ந்து வந்து அங்க வருவோம்லண்ணா.
உறுதியா இல்லம்மா. நாங்க அது எப்படின்னா, இப்ப நாங்க அண்ணன் வந்து 9ஆம் தேதி நைட்டு வர்றாங்க. வந்த உடனேயே நைட் காலையில 10 மணிக்கு வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்க எடுக்கிறோம். அரசுக்கு நாங்க கோரிக்கை வைக்கிறோம், அரசை கண்டிக்கிறோம். இவர்கள் 15 ஆண்டு காலம் வந்து வேலை செஞ்சவங்களை நீ தனியார் மயம் எப்படி ஆக்குவ அப்படிங்கிற கேள்வியை நாங்க கேட்கிறோம்.
வித்துட்டாங்க, எங்களை விக்கிறாங்க, தனியார் மையத்துக்கு விக்கிறாங்க.
புரியுதுங்களா?
ஏன் விக்கிறாங்க?
அதாம்மா, ஆமாம்மா, அதுதாம்மா.
அவங்க சொத்தா, அவங்க சொத்தா அதுல எங்களை விக்கிறதுக்கு.
அந்த கேள்வியே உங்க சார்பில் கேட்பதற்கு தான் எங்க தலைவர் வர்றாரு. அதன் பிறகு அரசு அதன் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொன்னா நாங்கள் உங்களை போலவே இந்த பிரச்சனைக்கு தீர்வு வர்ற வரைக்கும் உங்களோட வந்து நிற்போம், உங்களோட போராடுவோம். அது நீங்க கவலைப்பட வேண்டாம். நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையில ஓட்டுக்கான கட்சி கிடையாது.
நான் அண்ணனை பத்தி எல்லாம் எந்த குறையெல்லாம் நான் சொல்லலைண்ணா.
ஆமா ஆமா,
அண்ணனை பத்தி எங்களுக்கு தெரியும், அவரை பத்தி நாங்க எந்த குறையும் சொல்லல. அவர் சொன்னா அவர் செய்யறவர் தான் அவரு. அது எந்த போராட்டம் வந்தாலும் இது சீக்கிரமா இதை முடிச்சு கொடுங்கன்னு தான் எங்களை கேட்கிறோம்.
அதுதான்மா நாங்க அதற்கான முயற்சியை உடனே நாங்க எடுக்கிறோம்.
ஆமா, இந்த பையன் இந்த பையன் இந்த கையோட வந்து 7 நாளா உக்காந்துக்கிறான், 7 நாளா
ஆமா, புரியுது புரியுதுமா.
உட்காடுங்கிறோம்.
உக்காந்துக்கிறான். வேலை குடும்பமே இல்ல.
ப்ளீச்சிங் பவுடர் போட்டு போட்டு என் கை.
அவங்க
இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து நீங்க மட்டும் ரோட்ல வந்து போராடல. நீ வந்து ஆசிரியர்கள் ரோட்ல வந்து போராடுறாங்க, செவிலியர்கள் அதாவது நர்ஸுங்க எல்லாம் ரோட்ல வந்து போராடுறாங்க, டாக்டர்ஸ் போராடுறாங்க, சத்துணவு அமைப்பாளர்கள் போராடுறாங்க, இப்ப தூய்மை பணியாளர்களையும் ரோட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க.
ஆமாண்ணா, நர்ஸு சத்துணவுல வேலை செய்யறவங்க, சத்துணவுல வேலை செய்யறவங்க நீச்சல் அவங்களும் போராடுறாங்க தான். வந்துட்டாங்க, வந்துட்டாங்க.
புரியுதா உங்களுக்கு? ஆனா அதனால நாங்க இதையெல்லாம் எல்லாத்துக்கும் வந்து அண்ணன் தான் வந்து முன்னாடி நிக்கிறாரு எல்லாருக்குமே. சென்னையில் இருந்திருந்தால் அண்ணன் வந்து உங்களுக்கு என்னைக்கும் வந்திருப்பாரு. அவர் தொடர்ந்து
இல்ல அவங்களுக்கு எல்லாம் மனசாட்சி இருக்குதா இல்லையான்னு தெரியல.
சரி.
அவங்க வந்து நல்லா ஏசியில பட்டு தூங்கணும்னு நினைக்கிறாங்க. நாங்க வெயிலையும் கொசுலையும் காத்துலயும் மழையிலயும் இருக்கிறோம். இந்த 7 நாள் அவங்களுக்கு எல்லாம் இருதயம் இருக்குதா இருதயம் இல்லையான்னு தெரியல வேற.
ஆமா, உங்களுக்கு என்னன்னா இந்த இந்த பிரச்சனைக்கு வந்து உடனே வந்து உட்கார்ந்து உங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி என்ன சிக்கல் அப்படிங்கிறத கேட்க வேண்டியது உங்களுடைய மாநகராட்சி தந்தை.
இன்னைக்கு அவங்க அப்பாவுக்கு பிறந்த நாள் சந்தோஷம்.
மாநகராட்சி தந்தை யாரு?
எங்களை பார்க்கலாம்ல, ஒரு முடி சொல்லலாம்ல, சொல்லு.
மாநகராட்சி தந்தை யாருமா? பெரியார் ராஜன் அவர்கள் நம்முடைய மேயர். புரியுதுங்க? அவங்க வந்து பின்வழியில வந்து ஓடிட்டு இருக்காங்க. இந்த ஆட்சி நிர்வாகம் இதை கண்டுக்காம இருக்கு. உங்களை அப்புறப்படுத்துவதற்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. நல்லா தெரிஞ்சுங்க, இன்னைக்கு கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பிறந்த நாள், நினைவு நாள். அதனால இன்னைக்கு விட்டு வச்சிருக்காங்க, உங்களை அப்புறப்படுத்துவாங்க. தமிழ்நாடு மு க ஸ்டாலின் அவர்களோட ஸ்டைல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, போராடுகிறவர்களை கடைசி வரை போராடி அவர்களே டயர்டாகி அவங்களே ஓஞ்சு போகணுங்கிறது தான் மாநில அரசினுடைய நிலைப்பாடு. நீங்க ஆசிரியர்கள் பெண்கள் 15 வருஷமா வேலை செய்யறவங்களை நிரந்தரப்படுத்த சொல்லி போராடினாங்க. காவல்துறையை வைத்து அடித்து நொறுக்கி அவங்க போராட்டத்தை வந்து இல்லாம பண்ணுச்சு யாரு? திமுக அரசு. ஆனால் இந்த எளிய மக்கள், புரியாத மக்கள் திரும்ப திரும்ப அவர்களுக்கே வாக்களித்து அவர்களையே நம்ம தேர்வு செய்யறதுனாலதான் நமக்கு இவ்வளவு பெரிய தண்டனையை அவங்க கொடுக்குறாங்க. நாங்கள் மாற்று அரசியலை முன்வைத்து நாங்களோட உங்களோட நிக்கிறோம். நாங்க கொள்ளையடிக்கிறதுக்கான ஆட்கள் கிடையாது, நாங்கள் வந்து திருட போறது கிடையாது. நாங்கள் மக்களோடு மக்களாக இருக்கிற கொள்கைக்கான ஆட்களா நாம் தமிழர் கட்சி நிக்கிறோம். நாங்க உங்களோடு கடைசி வரைக்கும் நிற்போம். 10ஆம் தேதி அன்னைக்கு உங்களுடைய பிரதிநிதிகள் வாங்க, உங்களுடைய கோரிக்கைகள் என்ன அப்படிங்கிறத எங்கள் மேடையில நீங்க வந்து சொல்லுங்க. நாங்க போராட்டத்தை முன்னெடுத்ததுக்கு அப்புறமா நாம் தமிழர் கட்சி உறுதியாக உங்களுடைய போராட்டத்தை வெற்றி அடைய வைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. 7 நாளா வந்து மாநிலத்தினுடைய தலைநகரத்துல, அதுவும் குறிப்பா ரிப்பன் பில்டிங்க்கு முன்னாடி, மேயர் இருக்கிற இடத்துக்கு முன்னாடி 7 நாளா உட்கார்ந்து இருக்கிறீங்க. மாநில நிர்வாகம் யாருமே வந்து உங்களை திரும்பி பார்க்கலன்னா அவங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கிறத ஒரு நிமிஷம் யோசிங்க. என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? உங்களால ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு
மனுஷன் நினைக்கல நம்மள
ஒண்ணுமே செய்யக்கூடாது, முடிஞ்ச வரல இருக்கட்டும், இல்லைன்னா கலைஞ்சு போட்டோம்னு
நினைக்கிறாங்க. கரெக்டா? போகட்டும்னு
அப்படின்னு நினைக்கிறாங்க.
நினைக்கிறாங்க.
நினைக்கிறாங்கல்ல, அதுதான்.
எங்களுக்கு புரியுது.
நாங்க வந்து ஒவ்வொரு நாளும் மீடியா வருது, ஒவ்வொரு நாளும் மீடியால உங்களுடைய செய்திகள்லாம் வருது. மாநில அரசு என்ன நினைக்கிறாங்க? இவர்களால் எதுவும் செய்ய முடியாது, இவர்களால் எங்களை தண்டிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. தண்டிக்கிறதுக்கான வாய்ப்பு 2026 வருது. புரியுதா நான் சொல்றது? அன்னைக்கு நீங்க உங்களுடைய அந்த வலிமையை, நீங்க என்ன மனசுல நினைக்கிறீங்களோ அதை கொடுத்து நீங்கள் தண்டிப்பதற்கான வாய்ப்பு 2026 வருது. இப்ப அவங்க ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்துட்டு என்ன நினைக்கிறாங்க? ஒன்னா நாள் வந்து பேச தேவையில்லைங்க, ரெண்டாவது நாள் வந்து பேசியிருக்கணும். சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் வந்து பேசியிருக்கணும், சம்பந்தப்பட்ட நிர்வாகிகள். ஏன் இந்த தொகுதியில வந்து யாரும் மாவட்ட நிர்வாகிகள் இல்லையா திமுகவுல? சொல்லுங்க பாப்பா. கவுன்சிலர் இல்லையா? அமைச்சர் இல்லையா? ஏன் வரல? அப்ப நீங்க ஒரு ஆளே கிடையாது, உங்களை அவங்க மதிக்கல.
நீங்க தேவையில்லை, திமுகவுக்கு நீங்க தேவையில்லை. இதுதான் அவங்களுடைய நிலைப்பாடு. அதனால நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையில இங்க பாருங்க, ஆடு மாட்டுக்காக எங்க அண்ணன் போராடிட்டு இருக்காரு, புரியுதுங்களா? மரங்களுக்காக போராடிட்டு இருக்காரு, விவசாயிகளுக்காக போராடுறாரு. இருக்கிற அடிப்படை இந்த ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்டாங்கன்னா அதுக்கு சீமான் தான் போய் போராடுறாரு. செவிலியர்கள் பாதிக்கப்பட்டா அதுக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் தான் போய் போராடுறாங்க. நிலங்கள் எல்லாம், விவசாய நிலங்கள் எல்லாம் திமுக அரசு கையகப்படுத்துது, அதுக்காகவும் அண்ணன் செந்தமிழன் சீமான் தான் களத்துல போய் போராடுறாரு. உங்களுக்காகவும் 10ஆம் தேதி காலையில 10 மணிக்கு உங்களுக்காகவும் போராட வர்றாரு. உங்களையும் அவர் சந்திப்பார். உங்கள் பிரச்சனைக்கு அண்ணன் செந்தமிழன் சீமான் முற்றுப்புள்ளி
கட்டாயம் சந்திப்பாங்க.
கண்டிப்பா தீர்வு கிடைக்கும்.
வைப்பார்.
நிச்சயமா உங்களுக்கு
சரியா
உங்களுக்கான
அம்மா? அவங்க வந்து உங்களை பேசுறது எதுக்கு தெரியுமா? உங்க கோரிக்கையெல்லாம் கேட்க மாட்டாங்க. உங்க கோரிக்கையெல்லாம் கேட்க மாட்டாங்க. உங்களை வந்து பணி நிரந்தரப்படுத்திடுவாரா ஐயா மதிப்புக்குரிய நேரு அவர்கள் வந்து? அல்லது உங்களை வந்து தனியார் மயமாக்குறாங்கல்ல, அதை வந்து தடுத்து நிறுத்திடுவாரா? கிடையாது. உங்களை பேச்சுவார்த்தைன்னு சொல்றதே எதுக்குன்னா உங்களை களைய வைக்கிறதுக்கு தான். புரியுதுங்களா? ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஒரு பையனை வந்து ஆணவ படுகொலை செய்துட்டாங்க. அந்த குடும்பத்துல உள்ளவங்க சம்பந்தப்பட்டவங்க எல்லாம் கைது செய்யாம அந்த பாடியை வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா வாங்காம இருந்தாங்க. அப்ப இங்க இருந்து மதிப்புக்குரிய நேரு அவர்கள், கனிமொழி அவர்கள் தான் போய் பேச்சுவார்த்தை நடத்தி அந்த பாடியை வாங்க வச்சுட்டாங்க.
பாடிய வாங்க
ஆனா இவங்க வச்ச கோரிக்கை இருக்குல்ல, இவங்க உங்களெல்லாம் கைது செய்யணும், அவங்களெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் கைது செய்யல.
அது அமல்
அதனால ஐயா போன்ற மதிப்புக்குரிய அமைச்சர் போன்றவர்கள் எதுக்கு வருவாங்கன்னா, உங்க போராட்டத்தை நீத்து போக செய்வதற்கு, உங்களை இந்த போராட்டத்திலிருந்து வெளியேற்றதுக்கு தான் வருவாங்களே ஒழிய, நமக்கு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நமக்கு அடிப்படையில் நம்ம வேலை செய்யறதெல்லாம் சோத்துக்கு தான்மா.
நீத்து போக வைக்க
உங்களுக்கு என்ன சம்பளம் கொடுத்த போறாங்க? மகாராஷ்டிராவில் துப்புரவு தொழிலாளர்கள்லாம் அரசு அதிகாரிகளை வேலை செய்யறாங்க. மகாராஷ்டிராவில் துப்புரவு தொழிலாளர்களுக்கு சாதாரண பேசிக் சம்பளமே 30,000க்கு மேலதான் இருக்கு. ஏன்னா அவன் அந்த மாநிலத்துல உள்ளவன் துப்புரவு தொழிலாளர்களை தான் முதன்மை அரசு அதிகாரிகளா கருதுறான். அப்படி ஒரு நிலைமை உங்களுக்கு வேணும்னா ஆட்சி மாறணும். 60 ஆண்டு காலமா இந்த அதிமுக திமுக அதிமுக திமுக மாத்தி மாத்தி ஓட்டு போடுறோம்ல, ஒரு 1000 ரூபாய் கொடுத்துட்டான்னா டக்குன்னு ஓடி போய் ஓட்டு குத்துறோம்ல. அதனாலதான் உங்களை இப்படி உட்கார வச்சிருக்கான் ரோட்ல. நீங்க தானே முதன்மை அரசு பொறுப்புல இருக்கணும். துப்புரவு தொழிலாளர்கள் தான் முதன்மை அரசு பொறுப்புல இருக்கணும். ஊரு நாடு வீடெல்லாம் நாரி போயிரும் நாரி. எவ்வளவு உங்களுக்கு ஏதாவது பாதுகாப்புக்கு ஏதாவது கொடுத்துருக்காங்களா? கிளவுஸ் கொடுத்தானா?
இல்லண்ணா, இல்ல இல்ல,
காலில் போட்டுருக்கிறது ஷூ கொடுத்தானா? பாதுகாப்புக்கு எதுவுமே கொடுக்கல. எல்லா மாநிலத்திலையும் துப்புரவு தொழிலாளர்களுக்கு எல்லா பாதுகாப்பு கருவிகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லாருக்கும் அரசு வந்து இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கு.
காப்பீடுகள் கொடுத்துருவோம்.
உங்களுக்கு எதுவுமே வந்து செய்யல, எதுவுமே பண்ணல.
ஒண்ணுமே இல்லைங்க, ஒண்ணுமே இல்ல. ஆந்திரால கூட நான் அவ்வளோ சலுகைண்ணா.
ஆமா, நாங்க நீங்க
ஒண்ணுமே கிடையாது. ஆந்திரால அவ்வளோ சலுகை. ஒண்ணுமே கிடையாது. ஆந்திரால அவ்வளவு சலுகை. ஏன் இது தெரியாதா? தமிழ்நாட்டுல ஆட்சி ஆள்றவங்களுக்கு எதுவுமே தெரியாதா?
இது வரைக்கும் தெரியலமா, இது வரைக்கும் அம்மா இருங்க, நான் சொல்றேன்.
தெரியாதா? அப்ப எங்க
இது வரைக்கும் தெரியல, நாம் தமிழர் கட்சி ஒரு ஆட்சி வரைவுன்னு ஒண்ணு கொடுக்கும் தேர்தல் நேரத்துல. இந்த மாதிரி வாக்குறுதி எல்லாம் கொடுக்காது. ஆட்சி வரைவு, நாங்க ஆட்சிக்கு வந்தா என்ன செய்வோம்னு கொடுக்கும். அதை வாங்கி படிச்சு பாருங்க. அதுல துப்புரவு தொழிலாளர்களுக்கு நாங்கள் என்னென்ன சொல்லி இருக்கிறோம்னு நீங்க பாருங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? நாங்க வீடு வீடா கத்துறோம், ரோடு ரோடா கத்துறோம், யாரு காதுலையும் கேட்க மாட்டேங்குது. ஆனால் உண்மையா இந்த அடித்தட்டு மக்களுக்கு, விளிம்பு நிலை மக்களுக்கு கடைசி வரைக்கும் நிக்க போற கட்சி நாம் தமிழர் கட்சி.
நாம் தமிழர் கட்சி.
எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் தான் கடைசி வரைக்கும் நிக்க போறாரு. 10ஆம் தேதி எங்களுடைய போராட்டத்துக்கு பிறகு உங்களுக்கு ஒரு விடிவு வரும்னு நாங்க வந்து நம்புறோம். ஆமா, வாங்க சொல்லுங்க.
அம்மா நாங்க ஒரு தடவை பேசலாமா? அப்போ அம்பத்தூர்ல உண்ணாவிரதம் இருந்தாங்க. நாங்க என்ன பண்ணோம், உண்ணாவிரதம் இருந்து ஜெயிச்சு எல்லாம் கைட்டினோம். அப்புறம் டக்குன்னு ஏமாச்சிட்டாங்க. இப்போ வெளியே போட வேலை விட்டு நிறுத்தி நிற்கிறோம்.
ஆமா ஆமா
குழந்தை குட்டி இல்லை, அனாதையாக்குது, வாடகை காசு கட்டணும். அதெல்லாம் அவங்க காதுலயே கேட்க மாட்டான். நாங்கள் அழைப்பு கொடுக்குறோம். சேகர் பாய் ஏன் சொல்றாரு, நீ எதுக்கு கூப்பிட்ற, இல்லை ராம்கிட்ட போய் சேரு. அந்த அம்மா வந்து பேச சேகர் பாபா அவருக்கு மட்டும்தான் பேசுறாரு. என்னன்னு கூட எட்டி பார்க்கறதில்ல. நாங்கள் யாரை தான் நம்புறது? நீங்க வான்னு கூப்பிடுறீங்க, நான் வேணான்னு சொல்ல. எங்களை யாரும் வந்து எட்டி பார்க்கறத ஒன்றும் இல்லை. கல்ச்சட்டி மட்டும் வரும்போது மட்டும் எல்லா செலவு வருவீங்க. வாங்கன்னு கூப்பிட நான் உங்களை ஆத்து வரைக்கும் எல்லாம் தான் வரும். ஆனால் எங்களை யாரை காப்பாற்றுக்க ஒரு நிதி இல்லையே, யாரை நம்புறது தெரியலையே, பயமாக்குதுங்க.
அம்மா,
கண்ணில் தண்ணி இல்லை, ரத்தம் வருது எங்களுக்கு.
ஒரு நிமிஷம் ஐயா.
எங்க வேதனை அத்தனை சொன்னாதாங்க தெரியும்.
சரி ஐயா, நாங்க இது வரைக்கும் நீங்க யாரை நம்பி வாக்களித்து யார ஆட்சியாளரா வரணும்னு நினைச்சீங்களோ அவங்க யாரும் கடந்த 15 வருஷமா இந்த ரெண்டு கட்சி தான் ஆட்சி பண்ணிருக்கு, அண்ணா திமுகவும் திமுகவும்.
சொன்னாரே,
15 வருஷமா ஏன் உங்களை பணி நிரந்தரப்படுத்தல?
நாங்க போராடி பாட்டோம், குப்பை எடுக்காம பாட்டோம், எதுவும் ஆசை இல்லை.
ஆமா, ரைட்டு.
அதுக்கப்புறம் எவ்வளோ எவ்வளோ பேர் ரோட்ல உக்காஞ்சோம்.
இதான் நீங்க கவலைப்படாதீங்க.
ஐயா வராங்க, அண்ணன் வராங்க.
10ஆம் தேதிக்கு அப்புறம் ரிசல்ட் வரும்.
அண்ணன் சென்னைக்கு வந்தோடனே உங்களதான் சந்திப்பாங்க.
பேசுறவங்க 4 பேர் வாங்க.
நாங்க இல்லம்மா, நாங்க உங்களோட நிப்போம்.
போக மாட்டாயா
போராட்டம் கலைஞர் வரல, அண்ணன் கூட இருப்பாங்க, சீமான் வருவாரு.
ஆமா, ஏய் கை குடுறா.
சரியா? நீங்க இருங்க.
நீங்க வர வரேன்னு சொல்லிட்டு அண்ணன் வராரு வராரு.
சீமான் அண்ணன் 10ஆம் தேதி. அம்மா பேசுங்க, என்ன சொல்ல வர்றீங்க?
நாங்க 30ஆம் தேதி அண்ணன் பார்க்க வரணும்னு இருந்தோம்.
ஐயா. நாங்க 14 வருஷம் வரைக்கும் நாங்க கஷ்டப்பட்டோம்.
சரி
கொரோனால செய்யணும், எல்லாமே செய்யணும். எங்க பக்கத்துல உக்காந்து அவரு சாப்பிட்டாரு. சாப்பிட்டு என்ன சொன்னாருன்னா, நான் வந்துக்கிறேன், இதுக்கு மேல உங்களை வந்து குப்பை பணியாற்ற நிரந்தரமா பண்றேன்னாரு. வாக்கு தவறிட்டாரு ஐயா அவரு. எங்களோட வாக்கை தவறி விட்டாரு அவரு. டீ குடுக்கத சொல்றாரு, சாப்பிடுறத சொல்றாரு. இன்னும் ஒரு இல்லையா மேயர் அம்மா சொல்றாங்களே, டீ குடிச்சுதா பிரியாணி துண்டா எல்லாமே சொல்றாங்களே நம்ம, அது ஒரு நியாயமா ஐயா? நாங்க அந்த 14 வருஷமா எவ்வளவு கஷ்டப்பட்டோம் ஐயா. காத்து மழை இடி போன எல்லாத்துலயும் அடிபட்டோம் ஐயா. எங்களுடைய பாவத்தை அவங்க கொட்டுறாங்களா? அவங்க என்ன நல்லா இருப்பாங்களா ஐயா?
அம்மா, அழாதீங்க, அழக்கூடாது, அழக்கூடாதுமா, அழக்கூடாது.
மனசு கஷ்டமாகுது ஐயா, ரொம்ப கஷ்டமாகுது ஐயா.
இல்ல வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், விடுங்க விடுங்க. அம்மா இங்க பாருங்கம்மா, அண்ணன் வருவாரு. உங்களுடைய இந்த நீங்க என்ன கஷ்டப்படுறீங்களோ அந்த கஷ்டத்துக்கு நாங்க முற்றுப்புள்ளி வைப்போம். 2026 நாங்கள் வென்றோம் அப்படின்னு சொன்னா முதல் வேலை உங்களை எல்லாம் பணி நிரந்தரப்படுத்துறது தான்.
ஐயா ஐயா, அது ஒண்ணு செஞ்சா போதும் சார்.
அது நீங்க கவலைப்பட வேண்டாம், அது நீங்க கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்கம்மா.
சீமானே, நீ போதும் ஐயா.
ஐயோ அம்மா,
உறுதியா அண்ணன் அண்ணன் சென்னைக்கு வந்த உடனே உங்களை தான் சந்திக்க வர்றாரு அண்ணன்.
நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம் ஐயா, தாங்கப்பட்டோம் ஐயா.
அழாதீங்க, அழாதீங்க, எல்லாம் அண்ணன் வந்து எல்லாமே சரியாயிரும். அழாதீங்க, அழாதீங்க, சரிங்களா? கவலைப்படாதீங்க. உங்க பிரச்சனை எல்லாமே தீர்வாகும். அண்ணன் சீமான் அவர்கள் இருக்காங்க.
ரொம்ப நன்றி அம்மா.
வந்திருக்காரு.
புள்ளியான சொல்றோமே சொல்றோம். நாங்க பாத்ரூம் ஒரு குச்சி புடவைய கட்டி குச்சி மாத்தி உட்காந்துக்கிறோம்.
புரியுதம்மா, நல்லா புரியுது. எங்க அண்ணன் இருந்திருந்தா முதல் நாளே ஆமா,
அண்ணன் கண்டிப்பா வந்து எங்களுக்கு நல்லது பண்ணுவாரு, நாங்க நம்புறோம்.
அதுதான் நாங்க இங்க உட்காந்துக்கிறோம்.
கண்டிப்பா அவர் முயற்சியால எங்களுக்கு நல்லது கண்டிப்பா நடக்கும்.
நல்லா நாங்க உட்கார்ந்து
நிச்சயமா நிச்சயமா.
அண்ணன் இவ்வளவு பண்றாரு, துப்புரவு பணியாளருக்கு கண்டிப்பா நல்லதே பண்ணி கொடுப்பாரு.
காத்துனுக்குறோம். நாங்க காத்துல இருக்கிறோம்.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தோட நாங்க கண்டிப்பா 11ஆம் தேதி போய் எங்க வேலையில ஜாயின் பண்ணுவோன்ற
ஆமா,
ஜாயின் பண்ணோம்.
நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு.
அதான்
நாங்க போய் நாங்க தான் சுத்தம் பண்ணுவோம் எங்க ஏரியாங்களை.
எங்க
உறுதி உறுதி உறுதி.
ஆமா, நாங்க தான் சுத்தம் பண்ணுவோம்.
ஏரியாவை நாங்க சுத்தம் பண்ணி கொடுப்போம். எத்தனை நாள் குப்பையா இருந்தாலும்.
போட்டு காட்ட மாட்டேன்றாங்களே,
அம்மா
நிறைய பேர் வராங்கப்பா.
எல்லாம் மடக்கி வச்சுக்கிறாங்களே.
இல்லம்மா, நான் என்ன சொல்றேன், இந்த மாநில அரசு கிட்ட வாங்கி திங்கிற சேனல்ஸ் உங்களை பத்தின எதுவுமே சொல்லாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
ஆமா, அவங்க எல்லாருமே வந்து விடிய எப்பயுமே வராங்க.
யூடியூப்,
இந்த யூடியூப் சேனலுங்க 24 மணி நேரம் வராங்க.
அம்மா, யூடியூப் சேனல்ஸ், ஆமா, வந்து யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
நிறைய வருதுப்பா.
இந்த மெயின் ஸ்ட்ரீம் சேனலா இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் வந்து மாநில அரசு கிட்ட வாங்கி திங்கிறவங்க. அவங்க யாரும் உங்க பிரச்சனையை பேசவும் மாட்டானுங்க, போடவும் மாட்டானுங்க. இந்த நீ மேடையில உட்காந்துக்கிட்டு சேனல் எல்லாம் பேசுறானுங்கல்ல, வாதம் பண்றாங்கல்ல. 7 நாட்களா இந்த அடிப்படை தொழிலாளர்கள், விளிம்பு நிலை தொழிலாளர்கள் வந்து 7 நாட்களா போராடிட்டு இருக்கீங்கல்ல, உங்க பிரச்சனையை வாதம் பண்ணானா எவனாவது?
பண்ணல,
பண்ண மாட்டான்.
ஆனா சாப்பாட்டுக்கெல்லாம் எங்களுக்கு குறை வைக்கலப்பா.
இந்த இந்த
வந்து வந்து டைம் புள்ளைங்க உதவி
எல்லாம் இதுவும் வந்து
சரிம்மா,
பண்றாங்கப்பா,
பண்றாங்க.
அதான் அது நம்ம சொந்தங்கள் நமக்காக கொடுக்கறது.
நம்ம சொந்தங்கள்
கொடுக்குறாங்கப்பா.
இந்த இங்க தானே இருக்கிறாங்க மாநகர மேயர்,
என்ன கேட்க மாட்டாங்கப்பா.
காது கேட்கல, காது கேட்கல, கண்ணு தெரியல.
மாநகரத்தின் தந்தை.
நான் திரும்பியே பார்க்க மாட்டாங்கண்ணா.
ஏன்னா நாங்க வந்து யாருமே இல்லையா, நாங்க துப்புரவு பணியாளரே இல்லையா,
தெரியல இல்லையா
அம்மா, அப்புறம்
அந்த மாதிரி சொல்றாங்க. நாங்க வந்து துப்புரவு பணியாளரே இல்லைன்றாங்க.
இப்ப கொரோனா நேரத்துல பூ போட்டீங்க, காலை தொட்டு கும்பிட்டீங்க.
இவங்க யாருன்னே தெரியல எங்களுக்குன்றாங்க.
அப்படியா?
ஒரு ஒரு வீடா போய் கிளீன் பண்ணோமே நாங்க.
நாங்க யார் அப்போ?
சரியம்மா.
அன்னைக்கு நாங்க நல்லவங்களா?
அண்ணன் சென்னை வந்த உடனே உங்களை தான் சந்திக்க போறாங்க.
ஆமா
10ஆம் தேதி உறுதியா நாங்க ஆர்ப்பாட்டம் பண்றோம்.
எங்க சொந்தக்காரங்க எங்களோட பேச மாட்டாங்க கொரோனா நேரத்துல.
உங்களுக்கான ஆர்ப்பாட்டம் அது. கட்டாயம் நீங்க கலந்துக்கணும், சரிங்களா?
ஆமா, சரியம்மா சரியம்மா.
கண்டிப்பா வரோம். கண்டிப்பா.
ஆமா,
எதுக்கும் கலங்காதீங்க, தைரியமா இருங்க.
போனாலும் பரவாயில்ல.
ஒண்ணும் இல்ல, நாங்க விட மாட்டோம். நாங்க கடைசி வரைக்கும் நாங்க உங்களோட நிப்போம்.
நீங்க தைரியமா இருங்க, இன்னும் உத்வேகமா இருங்க, கலங்காதீங்க எதுக்கும்.
அண்ணன் சீமான் கடைசி வரைக்கும் இருப்பாரு. சரியம்மா, சரி சரி.